திருநெல்வேலி சீமையின் ஒரு குக்கிராமம் அது. தாமிரபரணி ஆற்றின் ஈரக்காற்று வீசும் அந்த ஊரில் பச்சை கம்பளம் விரித்தாற்போல் வயல்வெளிகள். அந்த வயல்களுக்கு நடுவே கம்பீரமாக நின்றிருந்தது பெரியசாமி ஐயாவின் ஓட்டு வீடு. அந்த வீட்டின் ஆன்மாவாக இருந்தது அதன் பின்புறம் இருந்த மாட்டுத் தொழுவம். பெரியசாமி ஐயாவுக்கு இப்போது வயது 80 தொடுகிறது. நரைத்த தலை, சுருங்கிய தோள், நடுங்கும் கைகள் என அவரது உடல் தளர்ந்திருந்தாலும் அவரது நினைவுகள் இன்னும் அந்த தொழுவத்தையே சுற்றியிருந்தன. அதிகாலை 4 மணிக்கெல்லாம் தொழுவத்தில் கேட்கும் மாடுகளின் மூச்சுக்காற்றும் வைக்கோலை மெல்லும் ஓசையும் தான் அவரது வாழ்நாள் அலாரங்கள். ஒரு காலை வேளையில் தன் ஊன்றுகோலை ஊன்றி தட்டு தடுமாறி தொழுவத்திற்கு வந்தார் பெரியசாமி. அது வெறும் கொட்டகை அல்ல, களிமண்ணும் வைக்கோலும் கலந்து கட்டப்பட்ட ஒரு சரித்திரம். அவரது தாத்தா காலத்தில் எழுப்பப்பட்ட அந்த மண் சுவர்கள் இன்று வரை உறுதியாக நின்றன. லட்சுமி, கருப்பா என்று அவர் அழைத்த போது அங்கே வரிசையாக நின்றிருந்த மாடுகள் தலையை ஆட்டி மணியோசை எழுப்பின. சிறு வயதில் தன் தந்தை பால் கறக்கும் போது அந்த பாத்திரத்தில் விழும் பாலின் சலக் சலக் ஓசையை ரசித்தபடி ஒரு சிறிய கிண்ணத்துடன் அவர் காத்திருந்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. இன்று அந்த தொழுவத்தில் பசுக்கள் மட்டுமில்லை, அவரது 3 தலைமுறை சந்தோஷங்களும் துக்கங்களும் உறைந்து கிடந்தன. அப்பா, லாரி வந்தாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க என்று மகன் கந்தசாமி குரல் கொடுத்தான். கந்தசாமிக்கு நகரத்து நாகரிகம் பிடித்துவிட்டது. இப்போதெல்லாம் மாடு வளர்க்க ஆள் கிடைப்பதில்லை, மாட்டுத் தீவனம் விலையேறிவிட்டது, லாபம் இல்லை என்று 1000 காரணங்களை சொல்லி அந்த பழைய தொழுவத்தை இடிக்க முடிவெடுத்திருந்தான். அப்பா, யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல ஒரு நவீன அரிசி மில் வச்சா நம்ம குடும்பம் மட்டும் இல்ல, ஊருக்கே நல்லது, வருமானம் வரும். இந்த சாணி வாசனைக்கும் கொசுக்கடிக்கும் இனி விடை கொடுத்துடலாம் என்றவன் சொன்ன போது பெரியசாமியின் இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. பெரியசாமிக்கு தெரியும் கால மாற்றத்தை தடுக்க முடியாது என்று. ஆனால் தான் நேசித்த உயிர்களை விலை பேசுவதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பக்கத்து வீட்டு நண்பர் மாதவன் அங்கு வந்தார். இருவரும் அந்த தொழுவத்தின் வாசலில் அமர்ந்தனர். என்ன பெரியசாமி, உண்மையாவே விற்க போறியா? உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நகை வைக்க பணம் பார்த்தப்போ இந்த தொழுவத்துல இருந்த மயிலமாட்டை வித்துத்தானே காரியம் முடிச்சேன். உனக்கு இது ஒரு கோயில் மாதிரி இல்லையா என்று மாதவன் கேட்க பெரியசாமி மௌனமாக தலையை குனிந்து கொண்டார்.
பிற்பகலில் லாரி வந்தது. மாடுகள் ஒவ்வொன்றாக ஏற்றப்பட்டன. எல்லாவற்றையும் விட பெரியசாமியின் கைகளாலேயே கன்றுக்குட்டியிலிருந்து வளர்க்கப்பட்ட கருப்பன் என்னும் காளை மாடு லாரியில் ஏற மறுத்து அடம் பிடித்தது. அதன் கண்களில் ஒரு மிரட்சி தெரிந்தது. அது தன் எஜமானை பார்த்து ஒரு நீண்ட கதறலை எழுப்பியது. பெரியசாமி கருப்பனின் நெற்றியை தடவி கொடுத்தார். போயிட்டு வாப்பா, இனி உனக்கு இங்க இடம் இல்லையா என்று அவர் சொல்லும்போது அவர் கண்களிலிருந்து ஒரு சொட்டு நீர் கருப்பனின் மூக்கின் மேல் விழுந்தது. மாடுகள் சென்ற பிறகு தொழுவம் வெறிச்சோடி போனது. கந்தசாமி ஒப்பந்ததாரர்களுடன் வந்து, இங்க பாருங்க, இந்த மண் சுவரை முதல்ல இடிங்க, அப்போதான் ஜேசிபி உள்ள வர முடியும் என்று உத்தரவிட்டான். அப்போது கந்தசாமியின் சின்ன மகள் மீனா ஓடி வந்தாள். தாத்தா, அங்க பாருங்க, அந்த தொழுவத்தோட மேல கூரையில 2 பனை மட்டைக்கு நடுவுல ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டி இருக்கு. உள்ள சின்ன சின்ன குஞ்சுகள் கத்துது தாத்தா என்றாள். பெரியசாமி அண்ணாந்து பார்த்தார். அது ஒரு சிறிய அழகான கூடு. வைக்கோல் நாரும் துணி துண்டுகளும் கொண்டு நேர்த்தியாக கட்டப்பட்டிருந்தது. கந்தா, அந்த பறவை குஞ்சுகளை வளர்க்கட்டும், அது வரைக்கும் இந்த தொழுவத்தை இடிக்காத, அதுக்கும் இதுதான் வீடு என்றார் பெரியசாமி தழுதழுத்த குரலில். ஒப்பந்தக்காரர் சிரித்தார். ஐயா, மழை காலம் தொடங்க போகுது, இப்போ அஸ்திவாரம் போட்டாதான் உண்டு. ஒரு குருவிக்காக வேலையை நிறுத்தினா எனக்கு நஷ்டம். ஜேசிபி இயந்திரத்தின் இரும்பு கரங்கள் தொழுவத்தின் கூரையை தாக்கின. மண் சுவர்கள் பொழப்பொழவென உதிர்ந்தன. பெரியசாமியின் கண் முன்னாலேயே அந்த சிட்டுக்குருவி கூடு தரையில் விழுந்து சிதைந்தது. தாய்க்குருவி திசை தெரியாமல் வானத்தில் வட்டமிட்டபடி கத்தியது. குஞ்சுகளின் கதி என்னவென்று தெரியவில்லை. பெரியசாமி தன் மகனின் கையை பலமாக பற்றி கொண்டார். கந்தா, இன்னைக்கு நீ அந்த பறவையோட கூட்டையும் என்னோட நினைவுகளையும் ஒன்னா இடிச்சிட்ட. நாம புதுசா மில்லு கட்டுவோம், பணம் சம்பாதிப்போம். ஆனா அந்த பழைய தொழுவத்துல இருந்த அந்த உயிர் இனி திரும்பாதுடா. அந்த பறவை வேற எங்க வேணாலும் கூடு கட்டும். ஆனா இந்த மண்ணுல இருந்த அதோட வேர் இருந்து போச்சு. நானும் இப்போ அந்த பறவை மாதிரி தான், வேறத்த மரம். லாரி கிளப்பிய புகைப்படலம் மெதுவாக கலைந்தது. தொழுவம் இருந்த இடத்தில் இப்போது குப்பைகளும் உடைந்த ஓடுகளும் மட்டுமே இருந்தன. பெரியசாமி ஐயா தரைமட்டமான அந்த இடத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அவரது காதுகளில் இப்போது மாடுகளின் மணியோசை கேட்கவில்லை. மாறாக தன் வேர்களை இழந்த ஒரு முதியவரின் மெல்லிய அழுகுரல் மட்டுமே அந்த ஊரின் அமைதியை கலைத்தது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஆழமான கதைகளை கேட்க மறக்காம Storytime with Vinitha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.